கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் வழங்கிய நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்து தென்னை மரத்தினை பொக்லைன் இயந்திரம் மூலமாக அகற்றிய பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள கங்கசந்திரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயிகளான ராமச்சந்திரப்பா, வெங்கடேசப்பா இவர்கள் கடந்த பல தலைமுறைகளாக அரசு ஒதுக்கிய நிலத்தில் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகியான கோபால் என்பவர் அரசுக்கு சொந்தமான நாற்பது சென்ட் நிலத்தினை ஊராட்சி செயலாளர் மூலம் அபகரித்து சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டியுள்ளார். அரசு பரம்போக்கு நிலத்தினை அபகரித்து மட்டுமின்றி சந்திரப்பா, வெங்கடேசப்பா ஆகியோருக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள இடத்தினையும் ஆக்கிரமிப்பு செய்து எந்த ஒரு முன்னறிவிப்புகளும் இன்றி பொக்கலை இயந்திரம் மூலமாக மாமரம், முருங்கை மரம், தென்னை மரம் ஆகிய மரக்கன்றுகளை வேரோடு அகற்றி இருபது அடி அகலத்திற்கு வழிப்பாதை ஏற்படுத்தியுள்ளார். இது குறித்து கேட்டால் வருவாய்த்துறையினர் மூலமாக மிரட்டல் விடுத்து வருவதாகவும் பாதிக்கப்பட்ட ராமச்சந்திரப்பா, வெங்கடேசப்பா ஆகியோர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக மத்திய மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் சிவருத்ரையாவுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவினை கொடுத்தனர். இது குறித்து பேசிய விவசாயி வெங்கடேசப்பா, கடந்த பல தலைமுறைகளாக தமிழக அரசால் வழங்கப்பட்ட இடத்தில் நாங்கள் குடியிருந்து வருகிறோம். இந்த நிலத்தில் தென்னை, மா என பல்வேறு மரங்களை நட்டு பராமரித்து வருகிறோம். இந்த நிலையில் அரசுக்கு சொந்தமான நிலத்தினை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கோபால் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்ததோடு மட்டுமின்றி வீட்டினை கட்டி எங்களது நிலத்தினையும் ஆக்கிரமிப்பு செய்து அவரது வீட்டிற்கு செல்வதற்கு இருபது அடி அகலத்திற்கு பாதை அமைக்க தென்னை மரம், மாமரம் போன்றவற்றினை அகற்றியுள்ளார். இதனால் எங்களுக்கு குடியிருக்க முடியாத நிலை உள்ளது. ஆகவே இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருக்கு துணை போகும் ஊராட்சி செயலாளர், கிராம உதவியாளர், வருவாய்த்துறை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுகா பெத்தச்சகிரிப்பள்ளி பஞ்சாயத்து கங்கசந்திர கிராமம். கங்கசந்திர கிராமத்தில் எங்களுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு பத்து சென்ட்டு நிலம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வீட்டுக்கு அதெல்லாம் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேரும் எங்கள் அண்ணன் தம்பிங்க வீடு கட்டியிருக்கிறோங்க. வீடு கட்டியிருந்தா இப்போ அங்கே கோபாலன்றவன் புதுசாக உள்ள மாரியம்மா கோயில் உள்ள இடம் இருந்துச்சு பழைய வீடுக்கு. இப்போ புதுசாக இ- இருபது சதுர இருபது சதுர கட்டியிருக்கிறார் சார். இருபது சதுர கோபாலு, பிஜேபி கோபால் இருபது சதுர கட்டியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த தென்னை மரம், முருங்கை மரம், மாமரம் எல்லாம் எடுத்து நைட்டு நைட்டே எடுத்துன்னு போயிட்டார் சார். ஆராயா விஓ கோவிந்தம்மா, விஓ கோவிந்தம்மா, ஆராயா விலங்கை விலங்கை உத்தாரி ஆ, பஞ்சாயத்து கிள- உத்தாரி காவேரி பஞ்சாயத்து கிளர்க்கு சிவா, பிடிஓ, டிப்டி பிடிஓ எல்லாரும் வந்து ஆ, மரம் காலி பண்ணிருக்க. பீடிஓ போட்டு பென்சிங் பீடிஓ போட்டு
ஏற்கனவே அந்த கோபாலன்றவருக்கு வழி எங்க போகுதுப்பா?
ஒளி ஊருள்ள போகுது சார். ஊருள்ள ம- பழைய பழைய வீடுக்கும் மாரியம்மா ஆ, கோயில்கிட்ட நேரா வழி இருக்கு.
இப்ப எத்தனை அடி ரோடு விட்டுருந்தீங்க அவங்க உங்க லேண்ட்ல இருந்து?
எங்க லேண்ட் இந்த என் லேண்ட் லேண்டோ இது வேலி போட்டிருந்தாங்க, வேலி போட்டிருந்தார் சார். அந்த வேலி அந்த பக்கம் நூறாண்ட காலங்கள்ல அந்த பட்டா நேரத்துல அந்த பக்கம் நம்ம வேலி பக்கத்துல போய் நின்னுச்சு, தடம் போய் நின்னுச்சு அந்த பக்கம். நாலஞ்சு ஒரு ஒரு இரு பதினஞ்சு பத்தடி பதினஞ்சு அடி இன்ச்சு சார், இன்ச்சு.
எத்தனை அடி ரோடு போயிருந்துச்சு?
இப்போ அவரு பென்சிங் போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாரோ. அதுல வந்து நம்ம விவசாய ச- ஆ, நவீனம் நம்ம விவசாய சங்கக்காரக்காரெல்லாம் வந்து ஆ, மனு கொடுத்து ஆராயா விஓ நல்லா சொ- சொல்லி அவருக்கு பதில் சொல்லி நீங்க உடனே அது பென்சிங் பண்ணி அவங்களுக்கு வழி பண்ணி கொடு அப்படின்னு கேட்டுங்களே சார். அவரு பண்ணி கொடுத்தாரோ. இப்போ இவரு எனக்கு தெரியாம யாருக்கும் தெரியாம மிரட்டி காவல்துறை விஓ ஆர்ஐ எல்லாம் வந்து ஆ, ந- இ- மரம் எடுத்துன்னு போயிட்டு இருக்காரு சார்.
ஏற்கனவே கோபாலுக்கு அந்த இடத்துல இருந்து எத்தனை அடி ரோடு போகுதுங்க?
ஒரு அஞ்சு அடி, ஆ- ஆ- ஆறு அடி, அஞ்சு அடி இருந்துச்சு சார்.
இப்ப எவ்வளவு அடி ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க?
இப்போ பத்து பதினஞ்சு அடிக்கு மேல இருக்கு சார்.
ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க.
ம்.
அந்த வழியில நீங்க செ- செடி நட்டுருந்தீங்களா? மரங்கள் செடிகளை?
ஓ, செடி தென்னை மரம், தென்னை மரம், முருங்கை மரம், மாமரம் எல்லாம் இருந்துச்சு சார்.
இந்த தாசில்தார் ஆர்ஐ விஓ எல்லாம் வந்து இந்த மரம் எடுக்கணும் எடுக்க கூடாது எதுவும் தகவல் கொடுக்கல உங்களுக்கு?
எல்லா மனு கொடுத்திருக்கிறா சார். கலெக்டர் ஐக்கு கொடுத்திருக்கிறா, தாசில்தார் ஐக்கு கொடுத்திருக்கிறா, எல்லா பணம் கொடுத்தும் இவ்வளவு ப- இத்தனை அராஜகம் பண்ணிருக்கிறார் சார்.
இப்ப அந்த மரம் எடுக்கும்போது உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா இல்லையா?
இ- கொடுக்கல சார்.
எப்ப இரவுல எடுத்தாங்களா பகல்ல எடுத்தாங்களா மரம்?
புகழ்லனே எடுத்துங்க எடுத்திருக்கிறார் சார்.
நீங்க அப்ப கேட்டீங்களா ஏன் எடுக்கிறீங்கன்னு?
ஐயா நான் ஐயா எடுக்குமா, நான் நான் கூலிக்கு போறேன் சார். டெய்லி மார்க்கெட்டுக்கு வேலை போறேன் சார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சேர்ந்தேன் சார் மார்க்கெட்டுக்கு.
நீங்க வேலைக்கு போகும்போது அவங்க வந்து உங்களுக்கு தெரியாம மரத்தை எடுத்துட்டாங்க, அவ்வளவுதானே?
மரத்தை எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்கிறார் சார்.
நீங்க இருக்கும்போது நீங்க நீங்க பாக்கல மரத்தை எடுத்தது?
பார்க்கல சார்.
மறுபடியும் நீங்க போய் கேட்டீங்களா ஏன் எடுத்தீங்கன்னு?
கேட்கல சார்.
ஏன் கேட்கல?
ஐயா இப்போ அவருக்கு சொ- இப்போ எங்க த- வீட்டுக்காரர் அவரெல்லாம் போன் போட்டாரோ, போன் போட்டு எடுக்குமான்னு ஐயா அப்படின்னு சொன்னா, நீ வா நேர்ல பேசலாம், இவன் பட்டா நாள் இருக்குதா, ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறாரு.
இப்ப இன்னைக்கு நீங்க மனு கொடுத்துருக்கீங்க இல்லையா? மனு கொடுத்துருக்கீங்க கலெக்டர் ஆபீஸ்ல.
ஐயா
கலெக்டர் ஆபீஸ்ல என்ன சொன்னாங்க? மனு மீது நடவடிக்கை சொல்லிருக்காங்களா?
நடவடிக்கை எடுத்திருக்கிற எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் சார். ஓ இ- தாலுகா ஆபீஸ்ல எனக்கு பதில் மனு கொடுத்திருக்கிறாரோ, அந்த மனுவும் மீறி விஓ ஆராயா பணம் எவ்வளவு வாங்கியிருக்கிறதா தெரியல. வந்து மரம் வேணாம் அப்படின்னா கூட விடல சார், விடல. பீடியோ பென்சிங் போட்டிருந்தாரோ, பீடியோ பென்சிங் பின்கிட்டு இருக்கிறார் சார். வணக்கம், நன்றி. எனக்கு நியாயம் கிடைக்கும் சார்.